இன்றைக்கு என் ஜெப நேரத்தில் நான் காலைதோறும் எழும்பி விடியற் காலையில் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க எனக்கு கிருபை கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு நான் கேட்பேன். நீங்கள் அதுக்கு அவருடைய உதவியை நாடுங்க. அப்போ அந்த அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க அவரே நமக்கு கிருபை தருவார், அழகாய் நடத்துவார். சரியா இன்றைக்கி சொல்கிறீங்களா? அந்த அதிகாலையில் நாம் சந்திக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க, உங்கள் கூடவே நான் இருக்கணும், அது எனக்கு போதும். அதிகாலையில் உம்மை வந்து நான் சந்தித்து உங்களோட பேசணும், கிருபை தாங்கன்னு கேட்குறீங்களா? கேளுங்க. அப்படியே வலதுகரம் உயர்த்தி, தகப்பனே காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதப்பா. மோசே அதிகாலையில் இருட்டோடே மலையிலே வந்து காத்திருந்து உம்மை தரிசித்ததை போல நானும் அதிகாலை எழும்பி உம்மை தேடணும், உம்முடைய குரலை கேட்கணும், எனக்கு கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க. காலைதோறும் உம்முடைய புதிய கிருபை எனக்கு கொடுத்து வழி நடத்துங்க. என்னை அதற்காக ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.